வத்தி போடுவான், சென்ட்டு மேலே அடிச்சுக்குவான், அவங்க பார்த்தா சாம்பிராணி புகை போடுவான். இந்த மாதிரி சுகந்தம் விரும்பாத இருந்துன்னா தவம் பண்ணும்போது இந்த சுகந்தம் இருந்தால் அவ்வளோ இடையூறு பண்ணும் நமக்கு. இப்போ சாதுக்கள் எங்கே வாசம் செய்வாங்க? இப்போ திருவண்ணாமலை கிரிவலத்தில் பார்த்தீங்கன்னா சாதுக்கள்னா நூற்று கணக்கில் பார்க்கலாம் நீங்கள். அழுக்காடை, அழுக்குன்னா இன்றைக்கி போட்ட துணியை நாளைக்கு போடக்கூடாதுங்க. அதை வாஷ் பண்ணி அதை உலர வச்சு முறைப்படி தாங்க போடணும். அழுக்கில்லாத ஆடைகளை தான் உடுத்தணும். கந்தையானாலும் கசைக்கு கட்டுன்னுவாங்க. அதனால் ஆகாரத்தை மருந்தை மருந்தாக சாப்பிடுங்க. மருந்தை போய் வாரி அள்ளி அள்ளி கொட்டிக்கலாமோ? ஒரு மாத்திரை சாப்பிடுன்னு டாக்டர் சொன்னால் ஒரு மாத்திரை தான் சாப்பிடணும். மாத்திரை தான் நாலு மாத்திரை சாப்பிடலாமா? பின்வழி ஏற்பட்டுரும். அப்படி பசி அறிந்து புசிக்கணும். பசி எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நாம் சாப்பிடணும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. காயலாம் கனியென கனிவிக்கும் ஒருவரும் கருணை அமுதே. கண்கண்ட தெய்வமே கலிகண்ட அற்புத காட்சியே கனகமலையே. என் தாயலாம் மனையே என் தந்தையே தனி ஒரு தலைவனே. நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட சார்கின்றதோறும் வந்தோ. என் வாயெல்லாம் தித்திக்கும் என் மனமெல்லாம் தித்திக்கும் என் மதியெல்லாம் தித்திக்கும் மன்னியமே என் அறிவெல்லாம் தித்திக்கும். அதில் வரும் இன்பம் என் புகழ்வேன். தூயலாம் பெற்ற நிலை மேலருள் சுகமெல்லாம் தோன்றும் சுடரே. துரியவெளி நடு நின்ற பெரிய பொருளே. அருள் ஜோதி நடராஜ சர்க்குருவே அருள் ஜோதி நடராஜ சர்க்குருவே. பேரன்பு மிக்க பெரியோர்களே, ஆண்மினைய சான்றோர்களே, உங்கள் பொன்னார் திருவடிக்கு என் வணக்கத்தை வந்தனத்தை உரிதாக்குகின்றேன். பண்ணிய தவம் இவ்விடத்திலே நேரங்களை ஒதுக்கி இங்கே வந்து இறைவனுடைய அருளை எப்படியாயில் நாம் பெற்றுவிட வேண்டும் என்ற தாகத்திலே என்ற எண்ணத்திலே நீங்களெல்லாம் இங்கு வருகை புரிந்ததற்கு உங்கள் பொன்னார் திருவடிக்கு மீண்டும் ஒரு வணக்கத்தை வந்தனத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு பார்த்தா ஒழுக்கத்தை பற்றி திருவருள் கூட்டியிருக்குது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், அது உயிரினும் ஓம்பப்படும் என்பார் திருவள்ளுவர். அப்படி நம்ம வள்ளற் பெருமான் ஒழுக்கங்களை நான்காக பிரிக்கின்றார். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். ஒழுக்கம் இல்லையே நம்ம உயரவே முடியாது, வாய்ப்பே இல்லை. இந்த ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். என்னங்க ஒழுக்கம் அப்படிங்கிறீங்க, உண்மை புரியலையேங்க அப்படின்னா அது சுவாமி எவ்வளோ அழகாக கொடுக்குறாரு பாருங்க அனுபவத்தில். இந்திரிய ஒழுக்கம், அந்த இந்திரிய ஒழுக்கத்தில் கொடிய சொல், கொடிய சொல் செவி புகாமல் நிற்றல், கொடுமையான வார்த்தைகள். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த உலகில் வாழும்போது வீதிகளில், அந்த பப்ளிக் ரோடுகளில், அந்த மார்க்கெட் பகுதியிலாம் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒரு சண்டையிடுவார்கள். அவர்கள் அந்த தீய வார்த்தைகளை ஒருவருக்கு ஒருவர் பதிமாறிக்குவாங்க. அது நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அந்த மாதிரி வார்த்தைகளை நின்று கேட்பான் பார்த்துங்க, கடைசி வரைக்கும் நின்று கேட்கக்கூடாதுன்றார் வள்ளல் பெருமான். கொடிய சொல் செவி புகாமல், செவின்னா அந்த காது, இதுக்குள்ளே போகக்கூடாது. பெருமானுடைய பெருமையை பேசக்கூடிய வார்த்தைகள் தான் இங்கே புக வேண்டும் ஒழிய கொடிய சொல் செவி புகக்கூடாது. நாதம் முதலிய தோத்திரம் கேட்டல். நாதம் எவ்வளோ அற்புதம் பாருங்கள். நாதம்னா இசை கருவிகளால் இனிமையான ஒரு பாடல்களை, ஆண்டவனுடைய தோத்திரத்தை இனிமையாக இந்த காது கேட்கிட வேண்டும். அசுத்த பரிசமில்லாது தயாவண்ணமாக பரிசித்தல். தயாவண்ணமாக கருணையோடு நாம் இருக்கணும். எப்போ பார்த்தாலும் கருணையாக, சிரித்த முகமாக, இன்சொல் பேசுவராக, ஆனந்தமாக, அமைதியாக வாழ வேண்டும். இப்போ நிறைய பேர் சிரிக்கவே மாட்டான், உம்முன்னு இருப்பான். ஏன்டான்னு கேட்டால், யாருன்னா அன்னதானத்துக்கு வந்து காசு கீசு கேட்டுருவாங்களோ, பில் போட்டுருவாங்களோன்னு சொல்லி தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை வெளியே தெரியக்கூடாது என்று உம்முன்னு இருந்தால் ஏதோ ஏழை நினச்சுவான்னு சொல்லி அவன் உம்முனே இருப்பான். சிரித்தல் மனிதனுக்குரிய மிகப்பெரிய பண்பு, அது உயர்ந்த பண்பு. சிரிக்கவே மாட்டான். மாடு சிரிக்காது. மாடு சிரிச்சா யாருன்னா பக்கத்தில் நிற்க முடியுமோ? நிற்க முடியாது. ஆனால் மனிதன் சிரிக்கணும்னா பக்கத்தில் நிற்க மாட்டான் யாரும். ஆனால் அது மாதிரி இவன் செய்கிறான். சிரிக்கணும் மலமும். சிரித்தல் வந்து மிகப்பெரிய மா மா மருந்துன்றார் நம்முடைய வள்ளல் பெருமான். மனம் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுன்னுவாங்க. அது மாதிரி தயாவண்ணமாக பரிசித்தல், கொரூரமாக பாராதிருத்தல். மற்ற உயிர்களை கொரூரமாகனா என்ன, முன்ன வந்த மாதிரியே இல்லை இந்த பயலை, ஒன்றும் செய்யலை இருந்தால் கூட அவனை பார்த்த உடனே இவன் மனதில் அந்த பயல் வந்த மாதிரியே இல்லை, என்ன மாற்றினா, என்ன உடை போடுறான், என்ன வண்டி மாற்றினா, நடக்கிறான், போகிறான், வர்றான்னு இவன் பாட்டில் இவன் உள்ளத்தில் ஓடுது, மிஷினாக ஓடுது. ஏண்டா அவன் வாழ்க்கை அவன் பார்க்குறான், உன் வாழ்க்கை நீ பார்க்குற, ஏன் அந்த உயிர் மேலே அந்த மாதிரி அப்படி கொடூரமாக பாராதிருத்தல். அப்படி கொடூரமாக பார்த்து கொடூரமான வஞ்ச எண்ணங்களையும் அந்த தீவினையான ஒரு செயல்பாடுகளும் தன்னுடைய உள்ளத்தில் இவன் வர வச்சுக்கிறான். அப்படி செய்யலாமோ? சுவை விரும்பாதிருத்தல் ரொம்ப முக்கியங்க. ஆறு அமுது உண்டு அழியாதே தோழி அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்துன்னுவார் பெருமான். ஆறு அமுது அறுசுவை, அதை விரும்பாது இருக்கணுமா. சுவை விரும்பாதிருத்தல்னா எல்லாமே அடங்கி போச்சு. அதில் ஏதோ மா மருந்தாக எடுத்துக்கணும் உணவை, சுவை எதிர்பார்க்காத என்று வள்ளல் பெருமான் அற்புதமான ஒரு கருத்தினை இங்கே வலியுறுத்துகிறார் பெருமான். சுகந்தம் விரும்பாதிருத்தல். சுகந்தம்னா வத்தி போடுவான், சென்ட்டு மேலே அடிச்சுக்குவான், அவங்க பார்த்தா சாம்பிராணி போக போடுவான். இந்த மாதிரி சுகந்தம் விரும்பாதிருத்தனா தவம் பண்ணும்போது இந்த சுகந்தம் இருந்தால் அவ்வளோ இடையூறு பண்ணும் நமக்கு. இப்போ காற்று ஏற்றி இறக்கி இருகாலும் பூசித்து கூற்றை உதைக்க குறி குறியறியறேன்னுவாங்க. அந்த மாதிரி தவத்தில் உட்காரும் போது இந்த சுகந்தம்னா அந்த வாசனை பொருட்களை அங்கே நீ பயன்படுத்தினா அந்த பூஜை அறையில் அது ஏகப்பட்ட இடையூறு பண்ணும். அதனால் சுவாமி சுகந்தம் விரும்பாதிருத்தல்ன்றார். இன்சொல் ஆடல், இனிமையாகவே பேசணுங்க, அன்பாகவே பேசி பாருங்களேன், கோவப்படாமல் ஒரு நாள் முழுக்க நீங்கள் அன்பாகவே பேசி பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்குது, எவ்வளோ ஆனந்தம் கிடைக்குது, எவ்வளோ அருள் கிடைக்குது என்பதை நீங்களே புரிந்து கொள்வீர்கள். அன்பாக பேசி பாருங்கள், கணவன் மனைவிக்கே கருத்து வேறுபாடு வராது, பிணக்கு வராது. அன்பாக சொல்லி பாருங்கள், குழந்தைங்க உங்கள் பேச்சு கேட்கும். அன்பாக மற்ற உயிர்களிடம் பேசி பாருங்களேன், எவ்வளோ அறுவடை பண்ணுறீங்க, என்ன அற்புதம் என்பது. அதனால் இன்சொல் ஆடல் பேர் அதுக்கு. இனிமையான சொற்களை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை அருள் கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். பொய் சொல்லாதிருத்தல் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் மனசாட்சி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை பொய்கள் உண்மையாக நம்ம சொல்லியிருக்கோன்னு சொல்லி பொய் சொல்லாமல் நீங்கள் எழுதி பாருங்களேன் நோட்டில். யாருக்கும் சொல்ல வேணாம், எதுக்கெடுத்தாலும் பொய், அப்படமான பொய்களை அள்ளி அள்ளி வீச வேண்டியது. பொய் பேசாதிருத்தல் உயர்ந்த ஒரு இந்திரிய ஒழுக்கம் அது என்று பெருமான். பெரியோர்கள் எழுந்தருளி இருக்கும் இடங்களுக்கு செல்லுதல். இது பாருங்க, அதுதான் சுவாமி கோயிலுக்கு போ தப்பு இல்லை, குளத்தில் போய் நீராடு தவறு இல்லை என்பதை இங்கே பெரியோர்கள் எழுந்தருளி இருக்கும் இடங்களுக்கு செல்லுதல், இது இந்திரிய ஒழுக்கம். கட்டாயம் போகலாம், போகக்கூடாதுன்னு இல்லை. சன்மார்க்க சங்கத்துக்கும் போங்க, கோயில்களுக்கு போங்க, பெரியோர்கள் என்னென்ன ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்களோ அங்கெல்லாம் போய் பாருங்கள். ஆனால் பார்க்கும் இடத்திலே வள்ளல் பெருமானாவே பார்க்கக்கூடிய ஒரு எண்ணத்தையும் ஒரு பாங்கினையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். எத்தேவரையும் நின் சாயலாய் கண்டேன் என்று வள்ளல் பெருமான் கூறுவார். அப்படி பெருமானாவே பார்க்கக்கூடிய ஒரு பண்பை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும், வரவழைத்து கொள்ள வேண்டும் என்பதை நான் தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிறேன் பெரியோர்களே. சாதுக்கள் வாசஸ்தலங்களிலும் திவ்ய திருப்பதிகளிலும் சஞ்சரித்தல். அங்கே போய் த சஞ்சரித்தல்னா அங்கே தங்குடான்றார். சாதுக்கள் வாச வாசஸ்தானங்களிலும், வாசஸ்தானம்னா இப்போ சாதுக்கள் எங்கே வாசம் செய்வாங்க? இப்போ திருவண்ணாமலை கிரிவலத்தில் பார்த்தீங்கன்னா சாதுக்கள்னு ஒரு நூற்று கணக்கில் பார்க்கலாம். நீங்கள் திருவண்ணாமலையில் போய் நைட்டு தங்குடான்றார். வடலூர் போய் நைட்டு தங்கு, அங்கே எத்தனை சாதுக்கள் வாசம் செய்கிறார்கள். வாசம் செய்யணும் அங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த திவ்ய திருப்பதிகளிலே சஞ்சரித்தல். நாம் போய் அங்கே தங்கி அங்கே எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு நாள் இரு நாள் தங்கி வர வேண்டியது. மாதத்தை ஒரு நாள் இரு நாள் போய் அங்கே அவர்களோடு அந்த மண்ணிலே படுத்து புரண்டு அந்த அருளை பெற வேண்டும் என்பதை சஞ்சரித்தல் என்று பெருமான் என்று கூறுகிறார் பெரியோர்களே. நன்முயற்சியில் எடுத்தல் கொடுத்தல், கொடுத்தல் ஆகிய செயல் நன்முயற்சியில். இப்போ நன்முயற்சினா என்னுடைய சொந்த உழைப்பில் நாம் தர்மகாரியம் செய்யணும். நாம் தர்மகாரியம் செய்ய ஒரு வியாபாரம் பண்ணணும்னு வச்சுக்க, நீதி தவறாமல் வியாபாரம் பண்ணணும். கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக, கொடுக்குற காசுக்கு அது தகுதியான பொருளை கொடுத்து அவங்கக்கிட்ட இருந்த ஊதியத்தை நாம் பெறுதல், கொடுத்தல் கொடுத்தல் எடுத்தல், இந்த அற்புதத்தை நாம் செய்ய வேண்டும் என்று இந்திரிய ஒழுக்கத்தில் சொல்கிறார் பெருமான். மலஜல உபாதிகளை அக்கிரமும் அதி அக்கிரமும் இன்றி கிரமத்தில் நிற்க செய்வித்தல். மலஜல உபாதை வரும்போது தடை பண்ணக்கூடாது. ம் மலஜல உபாதை வரும்போது சில பேர் அப்புறம் பார்க்கலாம் இப்புறம் பார்க்கலாம் அதை தாழ்த்தியே கொண்டு போய் உடம்பு கெடுத்து வீணா அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றார். மலஜல உபாதைன்னு இன்ஃபார்ம் பண்ணணும். நம்ம அறிவு சொல்லும், ஐயா எனக்கு யூரின் வர மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே போயிட்டு அதுக்கு தடை செய்யாமல் அதை விடுதலை செய்ய வேண்டும் என்பதை அது ஒரு ஒழுக்கத்தில் கொண்டாடுறாரு அந்த செயல்களை எல்லாம். நாம் வந்துட்டு அதை அஜாக்கிரதையாக ஏதோ பண்ணிவிட்டு அப்புறம் உடலுக்கு உபாதை வந்துடும். அதனால அருள் கூர்ந்து அவற்றை நீங்கள் கிரமமாக அப்படின்றார். கிரமமாக நிற்க செய்வித்தல் என்றார். கிரமம்னா அந்த வார்த்தை எவ்வளோ உயர்ந்த வார்த்தை பாருங்கள். ஆ கிரமமாகனா இன்னும் வருதா வருதா முயற்சி பண்ணாமல் வந்ததுக்கு தடை பண்ணாமல் கிரமம் என்று பொருள். அதுக்கு எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்கள். கிரமத்தில் நிற்க செய்தல். ஆ மித ஆகாரத்தாலும் மித போகத்தாலும் மிக ஆகாரத்திலும் மிக போகத்தாலும் செய்வித்தல் கூடாதுன்றார் பெருமான். மித ஆகாரம், மிதமிஞ்சி போச்சுடா பயல உனக்கு அப்படின்றான் பாருங்க. மிதமிக்க மிதம் இல்லாமல் ஒரு அளவோடு எல்லாத்தையுமே நாம் அளவறிந்து நாம் உண்ண வேண்டும். அளவறிந்து போகம் செய்தல் வேண்டும். அளவறிந்து வாழ்க்கை வாழ வேண்டும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை அளவறிந்து ஆற்றின் அடங்க பெரின் அப்படின்வார் திருவள்ளுவர் பெருமான். அப்படி எல்லாமே ஒரு அளவு தான். அளவை ஆற்றில் போட்டால் விட அளந்து போடுன்னுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே அளவாக நாம் பயன்படுத்த வேண்டும் எந்த ஒரு செயல்பாட்டையும் என்று பெருமான் அந்த அற்புதத்தை சொல்லுகின்றார்.